Video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓட்ஸோட பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கும் நோய்கள் வருவதற்கும் மிக முக்கிய காரணமாக இருப்பது நாம் கடைகளில் விற்கப்படும் செயற்கை உணவுகளை வாங்கி உண்பதுதான். இயற்கை உணவுகளை உண்பதே நமது உடலுக்கு தீங்கு அளிக்காது. அப்படிப்பட்ட ஒரு இயற்கை உணவு தான் ஓட்ஸ். இப்பொழுது ஓட்ஸில் உள்ள நன்மைகள் பற்றி பார்க்கலாம். ஓட்ஸ் நமது உடல் நலத்தை மேம்படுத்தும் மிகச் சிறந்த முழுதானிய காலை உணவாகும். இதில் நார்ச்சத்து, புரதம், இரும்பு, magnesium, potassium, selenium, folate, omega 3 போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து உள்ளது. மேலும் உடலுக்கு தேவையான சக்தி வாய்ந்த ஃபைட்டோநியூட்ரியன்ட்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து உள்ளது. ஓட்ஸில் உள்ள நார்ச்சத்தில் லிப்பிட் கொழுப்பை குறைக்கும் நன்மைகள் உள்ளது. ஓட்ஸில் உள்ள கரையத்தக்க நார்ச்சத்து கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து கொலஸ்ட்ராலை உங்கள் குடல் உறிஞ்சுவதையும் குறைக்கும். கூடுதலாக ஓட்ஸில் அவனாந்த்ரமைட் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. இது LDL விஷத்தன்மைக்கு எதிராக பாதுகாக்கும். அதனால் கொலஸ்ட்ராலை குறைக்க வேண்டுமானால் ஓட்ஸ் உணவுடன் ஆரஞ்சு பழம் போன்ற வைட்டமின் சி வளமையாக உள்ள உணவுகளையும் சேர்த்து உண்ண வேண்டும். ஓட்ஸில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. இது இயக்க உறுப்புகளை எதிர்த்து போராடும். இது மாரடைப்பு ஏற்பட காரணமாக இருக்கும் தமனி துடிப்பை உண்டாக்கும் விஷத்தன்மை, அழுத்தம் மற்றும் சுழற்சியை குறைக்கும். ஓட்ஸில் உள்ள லிக்னன்ஸ் இதய நோய்களை குறைக்கும். இதில் உள்ள பீட்டா குளுக்கான் ஆரோக்கியமான இதயத்தை மேம்படுத்தும். உடல் எடையை குறைக்க முடியாதவர்களுக்கு ஓட்ஸ் ஒரு சிறந்த காலை உணவு. ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கவும் இது உதவும். வளமையான புரதம் மற்றும் நார்ச்சத்தை இது கொண்டுள்ளதால் இது வயிறை நிறைய செய்யும். ஓட்ஸில் கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக உள்ளது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் உங்கள் உடல் அதை மெதுவாக செரிக்க செய்யும். இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு உயராது. ஓட்ஸை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் டைப் 2 சர்க்கரை நோய் உண்டாவது குறையும் என்று ஆய்வுகள் கூறுகிறது. இரத்த கொதிப்பை குறைக்கும். இரத்த கொதிப்பை குறைக்க ஓட்ஸ் உதவுகிறது என்று 2002 நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு கூறியுள்ளது. இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்த குறிப்பாக ஓட்ஸ் தவிடு மற்றும் முழுதானிய ஓட்ஸ் உதவுகிறது. ஓட்ஸில் கூடுதலாக உள்ள நார்ச்சத்து, மெக்னீசியம் இரத்த உறைக்கட்டி ஏற்படுவதை குறைக்கும். இதனால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். முழு ஓட்ஸ் மற்றும் முழு தானியங்களை தினமும் உணவில் சேர்த்து கொள்ளும்போது இரத்த அழுத்தம் கட்டுப்பட்டு மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்புகள் குறையும்.
மார்பக புற்றுநோய். ஓட்ஸில் அதிக அளவு என்ட்ராலாக்டோன் உள்ளது. இது புற்றுநோய்களுக்கு எதிராக உங்களை பாதுகாக்கும். குறிப்பாக மார்பக புற்றுநோய் மற்றும் இதர ஹார்மோன் சம்பந்தப்பட்ட புற்றுநோய்கள் ஏற்படாமல் என்ட்ராலாக்டோன் உதவுகிறது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஓட்ஸில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் அது பெருங்குடல் மற்றும் சிறுகுடலுக்கு பல பயன்களை அளிக்கிறது. பெருங்குடல் அழற்சியால் அவதிப்படுபவர்களுக்கு இது மிகவும் நல்லதாகும். மேலும் குடல் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். செரோட்டோனின் தான் உங்கள் மனநிலை, தூக்கம் மற்றும் பசியை கட்டுப்படுத்துவதாகும். கூடுதலாக இதில் மெக்னீசியம் உள்ளதால் இது தூக்கத்தின் தரம் மேம்பட உதவும். இதனால் அமைதி ஏற்படும். காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் உணவை கொஞ்சம் சாப்பிட்டாலும் மன அழுத்தம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மற்றும் உணவின் சுவையை அதிகரிக்க அதனுடன் ப்ளூபெர்ரி பழங்களை சேர்த்து கொள்ளலாம். ப்ளூபெர்ரியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி அதிகமாக உள்ளதால் மன அழுத்தத்தை போக்க இது சிறந்த உணவாகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஓட்ஸில் உள்ள பீட்டா குளுக்கான்களில் நுண்ணுயிர் எதிர்ப்பி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்களும் உள்ளது. நுண்ணுயிர் தொற்றுகளுக்கு எதிராக உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை செயல்பட அதனை மேம்படுத்த பீட்டா குளுக்கான்கள் உதவும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சருமம். இயற்கையான சுத்தப்படுத்தும் பொருளான ஓட்ஸ் சருமத்தில் உள்ள அளவுக்கு அதிகமான எண்ணெய், அழுக்கு மற்றும் மாசுக்களை நீக்க உதவும். மேலும் சூரிய ஒளி பாதிப்பில் இருந்து சருமத்தை பாதுகாக்க புற ஊதா கதிராகவும் செயல்படுகிறது. சருமத்தை மென்மையாக வைத்து அதற்கு நீர்ச்சத்து அளிக்கும். ஓட்ஸ் குளியலால் அரிப்பு, சருமம் சிவத்தல், சரும எரிச்சல் நீங்கும். அனைத்து வகை சருமத்திற்கும் இது ஒத்துப்போகும். இது அலர்ஜி எதிர்ப்பி மற்றும் இறந்த தோல்களை நீக்கும் குணங்களும் கொண்டுள்ளது. இதயம், இரத்த கொதிப்பு, சர்க்கரை, உடல் எடை, மார்பக புற்றுநோய், மன அழுத்தம், சருமம், நோய் எதிர்ப்பு சக்தி இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஓட்ஸ் ஒரு சிறந்த மருந்தாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.